இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது என்ன கம்பு அப்படின்னா, இது வந்து கருவேப்பிலை கம்பு இருக்குல்ல, நம்ம கடையிலேருந்து கருவேப்பிலை வாங்குவோம் இல்லையா, ஸோ அதோட ஸ்டெம் தான். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டெம்மில் வந்து பாருங்கள், லீஃபு வந்துட்டாங்க. இதை வச்சு வந்துட்டு ஒரு 1 வீக்கு கிட்ட நம்மக்கிட்ட ஆகுது. இந்த 1 வீக்கில் வந்து இது வாட்டரில் நல்லா நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்துட்டு தண்ணியை நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். உங்களுக்கு நல்லா அது தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த லீஃப் பாருங்கள், எவ்வளோ அழகாக க்ரோவாகி வந்திருக்காங்க அப்படின்னு. ஸோ ஸ்டெம் மூலியமாக நம்மளால் வளர்க்க முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன டவுட்டாகவே இருந்தது. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி வந்துட்டு ரிசல்ட்டை பார்க்க போகிறோம். வேறு இன்னும் பார்த்தீங்கன்னா போடலை, வேறு இன்னும் வந்துமே வரல. நீங்கள் 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்துட்டு நீங்கள் தண்ணியை மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுங்க. ஆனால் லீஃப் மட்டும் வந்துட்டுருக்காங்க. இதோட அப்டேட்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போங்க. இது வேறு வர்றாங்களா, இதை வந்து நம்ம செடியாக உருவாக்க முடியுமா அப்படின்னு. இது ஒரு சின்ன முயற்சி தான். இதை நான் ஃபஸ்ட் டைமாக முயற்சி பண்ணி பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம வீட்டில் கிடைக்கிற இந்த பாக்ஸை வந்துட்டு எடுத்து வச்சுட்டு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்துட்டு சேஞ்ச் பண்ணி நீங்கள் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக அதோட அப்டேட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அழகாக இருக்காங்க. இப்போ குட்டி குட்டியாக வர்றாங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு.